அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருமை பன்மை பிழை அறிதல். ஓகேவா? தமிழில் ஒருமை பன்மை பிழை அறிதல் அப்படின்னு இருக்கும். ஒருமை பன்மை அறிதல் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்ன டாபிக் இருக்கும் அப்படின்னா, ஒருமை பன்மை அறிதல் அப்படின்றது ஃபஸ்ட்டில் இருக்கும். அதில் வந்து 2 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மொத்தம் அதுலேருந்து 25 கொஸ்டின் கேட்பாங்க. டாப்பிக்கே பார்த்திங்கன்னா மொத்தம் 14 டாபிக் தான் இருக்கும். ஸோ ஒருமை பன்மை அறிதல் அப்படின்றதுலேருந்து ஒரு 2 வினாக்களும், அதுக்கப்புறம் அப்படியே கடைசியாக பார்த்திங்கன்னா எழுத்து திறன், மூணாவதாக சிலபஸில் எழுத்து திறன் இருக்கும். அந்த எழுத்து திறனில் ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடரறிதல் அப்படின்னு இருக்கும். ஸோ 2 டாபிக் இருக்குது சிலபஸில். ஒன்று ஒருமை பன்மை அறிதல். ஓகே, இந்த 2 டாப்பிக்குமே சேம் தான், சிலபஸில் தான் 2 இடத்துல இருக்குது. ஒருமை பன்மை அறிதல், ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடர் அறிதல். ஸோ ரெண்டையுமே பார்த்துடலாம், ஒரே வீடியோலேயே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒருமை பன்மை அறிதல். இதில் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். ஒருமைனா சிங்கிள் ஒன்று, பன்மைனா பல, அவ்வளோதான். இப்போது இது 2 விதமாக இந்த ஒருமை பன்மையை நம்ம பார்க்கலாம். என்னென்ன அப்படின்னா, ஒன்று உயர்திணை அஃறிணை, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இடப்பெயர். ஓகேவா? ஒன்று உயர்திணை அஃறிணை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு தனியாக வந்து எதுவும் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. உயர்திணை அப்படின்னா மரியாதையாக சொல்லுவோம். இது இப்போ வந்து மாடு அப்படின்னா வந்ததுன்னு சொல்லுவோம். இப்போ மனிதனை வந்து வந்ததுன்னு சொல்ல முடியாது, வந்தார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதான் உயர்திணை அஃறிணை. அது ரொம்ப ஈஸியான ஒன்று. இப்போ இடப்பெயர், இந்த இடப்பெயர் தான் நமக்கு முக்கியமான ஒன்று. ஸோ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு இடப்பெயர் வந்து 3 வகைப்படும். இடப்பெயர் 3 வகைப்படும். ஒன்று தன்மை, இதை அப்படியே நோட்ஸாக எடுத்துக்கோங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை. நிறையா கேப் விட்டுக்கோங்க, இது ஒன் பை ஒன்னாக அப்படியே எழுதிட்டே இருக்கலாம். அடுத்து இதையும் இன்னும் 3 தான் பிரிக்கணும். முன்னிலையை 2ஆக பிரிக்கலாம், ரெண்டு ரெண்டாக பிரிக்கணும். சாரி, 3 இல்லை, தன்மையை 2ஆக பிரிங்க, முன்னிலை 2, படர்க்கை 2. ஓகேவா? இதை நோட்ஸாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தன்மை.
ஃபஸ்ட்டு தன்மையில் பார்த்தோம் அப்படின்னா தன்மையும் சரி முன்னிலையும் சரி படர்க்கையும் சரி எல்லாமே ரெண்டாக தான் பிரிப்போம். ஒன்று வந்து ஒருமை, அடுத்தது பன்மை. இது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா தன்மை ஒருமை பெயர், தன்மை பன்மை பெயர். ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன் அப்படின்னா இடம்னு சொன்னேன். இடம் மூணு வகைப்படும்: தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மையை ரெண்டாக பிரிக்கிறோம், ஒருமை பன்மை. முன்னிலையை ரெண்டாக பிரிக்கிறோம், ஒருமை பன்மை. படர்க்கையை ரெண்டாக பிரிக்கிறோம், ஒருமை பன்மை. அப்போது ஒருமை தன்மை பெயர், ஒருமை தன்மை பெயர் அல்லது தன்மை ஒருமை பெயர், அடுத்து தன்மை பன்மை பெயர், அடுத்து முன்னிலை ஒருமை பெயர், முன்னிலை பன்மை பெயர், அடுத்து படர்க்கை ஒருமை பெயர், படர்க்கை பன்மை பெயர். அவ்வளோதான். அப்படி ரெண்டு ரெண்டாக பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு தன்மை பெயர். தன்மை பெயரை ரெண்டு தான் பிரிப்போம். ஒன்று ஒருமை, அடுத்தது பன்மை. ஒருமையில் இரண்டு வார்த்தை. இது பயங்கரமாக குழப்பம், மனப்பாடம் பண்ணிடுங்க. ஒருமையில் இரண்டு வார்த்தை என்னென்ன அப்படின்னா, ஒன்று நான் யான். நான் யான், இது ரெண்டுமே தன்மை ஒருமை பெயர். சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா ஒருமை அப்படின்னாவே இன்னுல முடியும், பன்மை அப்படின்னாவே இம்முல முடியும். பன்மைனா இம்மு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க ஷார்ட்கட் மாதிரி. ஒருமையில் இன்னுல முடியணும், பன்மையில் இம்முல முடியணும். இம், பன்மைனா இம். ஓகே, இப்போ ஒருமையில் இரண்டு வார்த்தைகள், ஒன்று நான், அடுத்தது யான். நான் யான். அடுத்தது பன்மை, அதே தான் இம்மு போட போகிறோம், நாம் யாம். அவ்வளோதான். இந்த ரெண்டு வார்த்தை பயங்கரமாக குழப்பம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முன்னிலை படர்க்கையெல்லாம் படிக்கும்போது கொஞ்சம் குழப்பம். ஓகே, இந்த ரெண்டு வார்த்தையும் பார்த்தாச்சு. இப்போ சமீபத்தில் லாஸ்ட்டாக நடந்த குரூப் 2A மெயின்ஸில் இதுலேருந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இது பழைய புக்கில் இருக்கிறதான், ஆனால் சிலபஸில் ஒருமை பன்மைன்ற வார்த்தை இருக்குது. இதுக்கு முன்னாடி சிலபஸில் இல்லை, இப்போ இருக்க சிலபஸில் இருக்குது. ஒருமை பன்மைன்ற ஒரு வார்த்தை சிலபஸில் இல்லாமல் இதுலேருந்து ஒரு ரெண்டு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம், கேட்பாங்க, எப்போவுமே கேட்பாங்க. இப்போ சிலபஸ்லேயே ரெண்டு இடத்துல இருக்குது, ஒருமை பன்மை அறிதல், ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் அறிதல்னு ரெண்டு இடத்துல இருக்குது. இப்போ கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஓகே, இப்போது இந்த ஒவ்வொரு ஒருமை வார்த்தையாக இருக்கட்டும் பன்மை வார்த்தையாக இருக்கட்டும், வேற்றுமை உருபை ஏற்கும்போது குறுகும். ஓகேவா? குறுகி அதுக்கப்புறம் தான் வேற்றுமை உருபை சேர்க்கும். இப்போது நான் ப்ளஸ் வேற்றுமை உருபு இரண்டாம் வேற்றுமை உருபு ஐனா நானைன்னு எழுதிடக்கூடாது.
நாணை. தப்பு. இது என்ன ஆகும் அப்படின்னா குறுகி குறுகி பின்பு வேற்றுமை உருபை ஏற்கும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு வார்த்தையும் நான் யான், நான் யான் ரெண்டுமே எப்படி தான் குறுகும் அப்படின்னா என் அப்படின்னு குறுகும். அந்த ரெண்டு வார்த்தையுமே எப்படி குறுகுது? ரெண்டுமே ஒன்றா தான் குறுகும். நான் யான் ரெண்டுமே என் அப்படின்னு குறுகும். இப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு ஐயை சேர்க்குறேன், என்னை. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். ஆனால் நமக்கு எக்ஸாமில் எப்படி கேட்பாங்கன்னா நான் கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வைக்கலாம். இல்லைன்னா பொருந்தாததை கண்டுபிடி அப்படின்ற மாதிரி வைக்கலாம். இந்த இடத்துல நா இன் நை அப்படின்னு வைக்கலாம். ஸோ இது தப்பு. இந்த வார்த்தை எப்படி குறுகுதுன்றதை கண்டிப்பாக ஆப்ஷனில் வைக்க மாட்டாங்க, கொஸ்டின்லேயும் வைக்க மாட்டாங்க. அந்த குறுகிறத நம்ம தான் கண்டுபிடிக்கணும். நான்ற வார்த்தை என் அப்படின்னு குறுகி இந்த ஐயோட சேர்ந்து என்னை அப்படின்னு ஆன்சர் வரும். ஓகே, இது வந்து ஒருமைக்கு. ஒருமையில் நானாக இருக்கட்டும் யானா இருக்கட்டும் ரெண்டுமே எப்படி தான் குறுகும்? என்னன்னு தான் குறுகும். இப்போ யான் ப்ளஸ் ஐன்னு கேட்பாங்க. யான் ப்ளஸ் ஐனா யானைன்னு போட்டுறக்கூடாது. இதுவும் எப்படி தான் சேரும்? என்னைன்னு தான் குறுகும். ஏன்னா யான்ற வார்த்தை வேற்றுமை உருபை சேர்க்கும் போது எப்படி குறுகும் அப்படின்னா என்னன்னு தான் குறுகும். இந்த ரெண்டு வார்த்தையும் கண்ணை மூடிட்டு போட்டுறலாம். நானாக இருக்கட்டும் யானா இருக்கட்டும் என்னன்னு தான் குறுகும். இது ஒன்று ஒன்றையும் எழுதி பாருங்கள். இரண்டாம் வேற்றுமை உருபு ஏற்கும்போது எப்படி குறுகுது. அடுத்தது மூன்றாம் வேற்றுமை உருபு ஆள் சேர்க்கும்போது இங்கே புக்கிலே பாருங்கள் எப்படி தான் கொடுத்துருக்காங்க. யான் கூட்டல் ஆள் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆன்சர் என்னது? என்னால். அப்போது யான் ப்ளஸ் ஆள் அப்படின்னா இடையில என்ன ஆயிருக்கு? யான் அப்படின்றது என்னன்னு குறுகி இருக்குது, குறுகி தான் என்னால்னு சேர்ந்துருக்கு. அடுத்து யான் ப்ளஸ் கு என்னன்னு குறுகி எனக்குன்னு சேர்ந்துருக்கு. வேற்றுமை உருபை சேர்க்கும் போது மட்டுமே குறுகும். அடுத்து இன் எண்ணின், அது எனது. இது ஒன் டைம் கேட்ட கொஸ்டின் தான், இந்த கேட்டிருந்தாங்க. யான் கூட்டல் அது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என்ன ஆன்சர் அப்படின்னா எனது. அடுத்தது கண், என் கண். ஓகே, அடுத்தது பன்மை பெயர் பார்ப்போம். தன்மை பன்மை பெயர். தன்மை பன்மையில் என்னென்ன வார்த்தைகள் பார்த்தோம் அப்படின்னா யாம் அப்படின்றது பார்த்தோம். யாம் அப்படின்ற வார்த்தை பார்த்தோம். அது வந்து எம் அப்படின்னு குறுகும். யாம் அப்படின்ற வார்த்தை, இந்த குறுகிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், பயங்கரமாக குழப்பம். ஓகேவா?
முக்கியமான ஒன்று சிலபஸில் ரெண்டு இடத்துல இருக்குது, நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். எப்படி குறுகுது எப்படி சேருது அப்படின்றத எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், பன்மையில் யான் அப்படின்றது ஒருமை முடிஞ்சிருச்சு. ஒருமையில் ரெண்டே வார்த்தை தான், ஒன்று யான். ஓகேவா? எப்படி சேருது அப்படின்னு சொல்லிட்டேன். அடுத்தது நான். ரெண்டு வார்த்தையுமே நம்ம பார்த்தாச்சு, நான் யான். அடுத்து பன்மை. பன்மையில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. தன்மை பன்மை கொஞ்சம் குழப்பம். யாமுன்ற வார்த்தை எம்முன்னு குறுகும். அடுத்து நாம் அப்படின்ற வார்த்தை நம்முன்னு குறுகும். இன்னும் வார்த்தை இருக்குது, யாங்கள் நாங்கள்ன்ற வார்த்தை எங்கள்னு குறுகும். ஓகேவா? புரியுதா? ஃபஸ்ட்டு பன்மையில் 4 இருக்குது. ஒன்று வந்து யாம், ஒன்று வந்து பன்மையில் தன்மை பன்மையில் யாம், தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது நாம், அடுத்தது அதுலேயே தான் யாங்கள், அதே வார்த்தை தான் யா தான், இது நாங்கள். இந்த 4 வார்த்தை, யாமுன்ற வார்த்தை எம்மு, நாமுன்ற வார்த்தை நம். ஓகேவா? யாங்கள் நாங்கள் இது ரெண்டுமே எங்கள், இது ரெண்டுமே எங்கள். இதில் எப்படி குறுகுது அப்படின்றது முக்கியம், எப்படி ஒவ்வொரு வேற்றுமையோட சேருது அப்படின்றது அதை விட முக்கியம். ஓகேவா? இதை யாம் அப்படின்றது எம்முன்னு குறுகி இரண்டாம் வேற்றுமையில் எம்மை, மூன்றாம் வேற்றுமை எம்மால், நான்குல எமக்கு. ஓகேவா? அடுத்தது 5 எம்மின், 6 எனது, 7 எங்கண் எங்கண். அடுத்தது நாம் நம்மை நம்மால் நமக்கு நம்மின் நமது நாங்கள். நாமுன்ற வார்த்தை நம்முன்னு குறுகுது. அடுத்து யாங்கள் நாங்கள் எங்கள்னு தான் குறுகுது. ரெண்டு வார்த்தையும் ஒன்றா தான் குறுகுது. நாங்கள் சாரி எங்களை எங்களால் எங்களுக்கு எங்களின் எங்களது அப்படின்னு குறுகி வேற்றுமை உருவை சேர்க்குது. அவ்வளோதான். அடுத்தது முன்னிலை. முன்னிலை ஈஸி. முன்னிலை பார்த்தீங்க அப்படின்னா அது ஈஸி தான், ரெண்டே ரெண்டு தான், அதே கதை தான். ஒருமை பன்மை, ஒருமையில் ஒரே வார்த்தை தான் நீ, அவ்வளோதான். பன்மையில் 3 வார்த்தை, நீர் நீவீர், அந்த புக்கிலேயே இல்லை அதெல்லாம். நீவீர் நீங்கள்னு 3 வார்த்தைகள் இருக்குது. புக்கில் இருக்கான்னு பார்க்கலாம். இல்லை, 2 வார்த்தை தான் இருக்குது புக்கில். பட் 3 வார்த்தை கரெக்டானதுன்னு பார்த்தீங்கன்னா முன்னிலை பன்மைன்றது ஒருமை அப்படின்றது நீ மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க. பன்மைன்றது நீர், நீவீர், நீயிர்ன்றா இருக்குது. ஸோ முக்கியமான வார்த்தைகள் பார்க்கலாம். நீர், நீவீர், நீங்கள் அப்படின்னு மூன்று முக்கியமான வார்த்தை. அதுலேயும் முக்கியம் இந்த ரெண்டு வார்த்தை, நீவீர், நீங்கள், நீவீர், நீங்கள். அது ரெண்டும் பன்மையில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, பன்மையில் வார்த்தைகள் பார்த்துட்டோம். அடுத்து எப்படி குறுகுதுன்னு பார்ப்போம். வேற்றுமை உருபை. நீன்றது ஒருமை தான். இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமாக குறுகுது. ஒன்று வந்து உன், அடுத்தது நின். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் ரெண்டு வார்த்தை ஒன்றா குறுகுதுன்னு பார்த்தோம், ஒரு வார்த்தையாக குறுகுதுன்னு. இங்கே ஒரு வார்த்தை ரெண்டு விதமாக குறுகுது. நின் உன், நின் உன், இப்போ ரெண்டுமே சரிதான். அதுக்கப்புறம் இதை பார்த்துக்கோங்க. வேற்றுமை உருவை சேர்க்கும்போது நின்னைனாலும் ஓகே தான், நின்னுன்னு குறுகி நின்னை. அடுத்து உன் அப்படின்னா உன்னை, அதே தான். நின்னால் உன்னால், நினக்கு உனக்கு, நின்னின் உன்னின், நினது உனது, ரெண்டு விதமாக குறுகுது. இது மட்டும்தான் அந்த மாதிரி குறுகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு ஒருமை தான், முன்னிலை ஒருமையில் ஒரு வார்த்தை தான், பட் ரெண்டு விதமாக குறுகுது. அடுத்தது பாருங்கள் பன்மை. பன்மையில் நீர், நீவீர், நீங்கள். நீவீர்னாலும் நீர் நும் உம்முன்னு குறுகுது. ஓகேவா? நீர் வந்து நும் உம் அப்படின்னு ரெண்டு விதமாக குறுகி இந்த மாதிரி சேர்ந்துருக்கு வேற்றுமை உருபை. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நீங்கள். நீங்கள் அப்படின்றது நுங்கள் உங்கள். இங்கே ரெண்டு வார்த்தை தான், ஒன்று நு, அடுத்தது உ, இது ரெண்டு தான் பயன்படும். அடுத்து படர்க்கை. படர்க்கையிலையும் அதே தான், ரெண்டு வார்த்தை ரெண்டு விதமாக, ஒருமை பன்மை. ஒருமை அப்படின்றது தான் மட்டும்தான். பன்மை அப்படின்னா தாம் தாங்கள், தாம் தாங்கள். நல்லா நோட் பண்ணுங்கள். ஒருமையில் ஒன்று தான், படர்க்கை ஒருமை பேர் ஒன்றே ஒன்று தான், தான். இது ரொம்ப ஈஸி. படர்க்கை வேற்றுமை உருபை ஏற்கும்போது குறுகும். எப்படின்னா தான்றது தன்னுனும், தாமுன்றது தம்முனும், தாங்கள்ன்றது தாங்கள் அப்படின்றது தங்கள்னு குறுகும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. படர்க்கை வந்து ரொம்ப ஈஸி. எங்கே குழப்பம் அப்படின்னா தன்மையில் படர்க்கை, தன்மையில் பன்மை பேரில் குழப்பம். தன்மை, ஏன்னா அதில் 4 இருக்கும். தன்மை பன்மை பேர் குழப்பம். அதே மாதிரி முன்னிலை பேர் ரெண்டுமே கொஞ்சம் முக்கியம்தான்.
அதுலேயும் பன்மை தான் கொஞ்சம் குழப்பம் செய்யும். முன்னிலை பன்மை வந்து குழப்பம். இங்கே படர்க்கையில் ரெண்டுமே குழப்பாது, ஈஸி தான். தான் அப்படின்றது ஒருமை, தாம் தாங்கள்ன்றது பன்மை. ரெண்டுமே வந்து என்ன ஆகும் அப்படின்னா தான்றது தன் அப்படின்னும், தாமுன்றது தம் அப்படின்னும், தாங்கள்ன்றது தங்கள் அப்படின்னும் குறுகி ஒலிக்கும். அவ்வளோதான். அதை பார்த்து எழுதிக்கங்க. வேற்றுமை ஒருமை சேர்க்கும்போது எவ்வாறு ஒருமை வந்து சேருது. ஒருமை வந்து தன்னை, தன்னால், தனக்கு, தன்னின், தனது, தன்கண். அடுத்தது இது எது அப்படின்னா பன்மை பேர். பன்மையில் தாம் அப்படின்றது தம்முன்னு குறுகிறோம். ரெண்டாம் வேற்றுமை ஒருமை ஏற்கும்போது தம்மை அப்படின்னும், மூன்றாம் வேற்றுமை அப்படின்றது தம்மால், அடுத்தது தனக்கு, தம்மின், தமது, தன்கண். அடுத்து தாங்கள். தாங்கள்ன்றதும் படர்க்கை தான். தாங்கள்ன்றதும் படர்க்கை தான், தாமுன்றதும் படர்க்கை தான். இது பார்த்தீங்க அப்படின்னா தங்கள் அப்படின்னு குறுகி தங்களை, தங்களால், தங்களுக்கு, தங்களின், தங்களது, தன்கண் அப்படின்னு என்ன ஆகுது அப்படின்னா சேருது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஒருமை பன்மை அறிதல் அப்படின்றத பார்த்தாச்சு. இதுதான் ஒருமை பன்மை. இதுதான் ஒருமை பன்மை. இதில் ஒரு சில முக்கியமானது சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒருமையில் வந்து நான் அப்படின்னா அது எப்படி வரும் அப்படின்னா நான் அல்லேன்னு வரணும். நான் அல்லேன் ஒருமையில். இது ஒரு நான்றது ஒருமை தான். அப்போது முடிகிறது எப்படி முடியும் அப்படின்னா அல்லேன்னு முடியும். இதுவே வந்து பன்மைனா நாம் பார்த்துட்டோம். நாம் நாம் எல்லாமே பார்த்தோம். எதில் பார்த்தோம் அப்படின்னா தன்மையில் பார்த்தோம். தன்மையில் ஒருமை பேருன்னு பார்த்தோம். இது பன்மை பேருன்னு பார்த்தோம். நாமுன்றது நம்முன்னு குறுகும் அப்படின்ட்டுலாம் சொன்னேன். இந்த நாம் அப்படின்றது எப்படி சேரும் அப்படி எந்த வார்த்தையோடு சேரும் அப்படின்னா சரியான சென்டென்ஸ்னால் நாம் அல்லோம். நான் அல்லேன், நாம் அல்லோம். இது ரெண்டுமே தன்மை. ரெண்டுமே தன்மை. முக்கியமான ஒன்று. அடுத்தது முன்னிலையில் பார்க்க போகிறோம். முன்னிலையில் நீ அப்படின்னா அல்லை, நீ அல்லை. இதே வந்து நீவீர் அப்படின்னா அல்லீர், நீவீர் அல்லீர். இது வந்து முன்னிலை ஒருமை, இது பன்மை. பன்மையில் ரெண்டு வார்த்தை இருக்கும், மூணு வார்த்தை இருக்கும். நீர், நீவீர், நீங்கள்னு இருக்கும். முன்னிலை ஒருமையில் ஒரு வார்த்தை தான், நீ மட்டும்தான். ஓகே. அடுத்தது வந்து படர்க்கை. படர்க்கையில் அவன் அல்லன், அதே வந்து அவள் அப்படின்னா அதே தான், அந்த ஒரு வார்த்தையை தூக்கிடுங்க, அல்லல். இந்த லாஸ்ட் வார்த்தையை அவள்னா அல்லல். அடுத்தது பலர்பாலில் வந்துச்சு அப்படின்னா அவர்னு வரும். அவர்னா அதே தான் அல்லர். இந்த கடைசி வார்த்தையை மட்டும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அவன் அல்லன், அவள் அல்லல், அவர் அல்லர். ஓகேவா? அடுத்தது அத்து அப்படின்னா அத்து அன்று அப்படின்னு வரும். அத்து அன்று. அவைனா இது வந்து பன்மை, அவை அல்ல அப்படின்னு வரும். முக்கியமான ஒன்று, அத்துனா ஒருமை அன்றுன்னு வரணும். இதே வந்து அவை அப்படின்னா அல்லன்னு வரணும். அவைனா அல்ல. இது மூணு வந்து உயர்திணையில் வரும். அவன் அப்படின்றதும் உயர்திணை, அவள் அப்படின்றதும் உயர்திணை, அவர் அப்படின்றதும் உயர்திணை. அத்து அப்படின்றது அக்ரிணை, அத்து அப்படின்றது ஒன்றன்பால். ஓகே, அடுத்து ஒரு சில முக்கியமான தொடர் அறிதல், பிழையை அறிந்து சரியான தொடர் அறிதல்னு நமக்கு சிலபஸில் இருக்குது. ஸோ அங்கே எப்படிலாம் கேட்பாங்கன்னு பார்க்கலாம். எல்லாமே புக்கில் இருக்கிறது தான் நான் கொடுத்துருக்கேன். இது பழம், இதுன்றதும் ஒருமை, பழம்ன்றதும் ஒருமை, பழங்கள்னா தானே பன்மை. அப்போ அன்றுன்றதும் ஒருமை. ஒருமையில் ஆரம்பித்தா ஒருமையிலே முடிக்கணும், பன்மையில் ஆரம்பித்தா பன்மையிலே முடிக்கணும். அப்படி சென்டென்ஸ் வந்து ஒருமையில் ஆரம்பித்து பன்மையில் முடிஞ்சுன்னா அது வந்து தவறான வாக்கியம். அடுத்தது இவைன்றது பன்மை, பழங்கள்ன்றது பன்மை, அல்லன்றது பன்மை. சரி. அடுத்தது ஊர் பேர், ஊர் சாரி உயிரெழுத்து இருந்துச்சுன்னா முன்னாடி ஓர் வரும். உயிர்மை எழுத்து இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு வரும். இங்கே பாருங்கள், ஓர் ஊர், ஊரில் ஊன்றது உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்துக்கு முன்னாடி நம்ம என்ன தான் போடணும்? ஓர் தான் போடணும். ஓகேவா? உயிரெழுத்து எங்கே வந்தாலும் அதுக்கு முன்னாடி என்ன போடுவோம்? ஓர் தான் போடுவோம். இதுவே உயிர்மை எழுத்து நா, நா ஒரு உயிர்மை எழுத்து, அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு அப்படின்றத போடுவோம். அடுத்தது அத்து இங்கே உள்ளது, அத்து இங்கே உள்ளது. அடுத்தது அது நன்றாக உள்ளது, அது நன்றாக உள்ளது. அதே கதை தான். உயிரெழுத்து அப்படின்னா அதுக்கு முன்னாடி அத்து வரும். உயிர்மை எழுத்து அப்படின்னா அதுக்கு முன்னாடி அது வரும். உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி அதுவும் உயிரெழுத்துக்கு முன்னாடி அத்துவும் வரணும். ஓகேவா? அது வந்தது அப்படின்னா அதுக்கு பின்னாடி உயிர்மை எழுத்து தான் இருக்கணும். அது வந்ததுன்னா உயிர்மை எழுத்து, அது வந்துச்சுன்னா உயிரெழுத்து. ஓகே, அடுத்தது என்னது? தாங்கள் படிக்க வேண்டிய புத்தகங்கள்.
புத்தகங்கள், புத்தகங்கள் பன்மை, இவை பன்மை, அல்லன்றதும் பன்மை. அப்போ அந்த சென்டென்ஸு சரி. புத்தகங்கள் பன்மை, இவைன்றது பன்மை, அல்லன்றதும் பன்மை. அடுத்து உங்களோடு வருவோர் நாம் அல்லோம், நாம் அல்லோம். மாடுகள் தனது தலையை ஆட்டின, மாடுகள் பன்மை, ஆட்டின அப்படின்றதும் பன்மை. அடுத்து மாடு தனது தலையை ஆட்டியது, மாடு அப்படின்றது ஒருமை, ஆட்டியது அப்படின்றது ஒருமை. மாடுகள் அப்படின்றது பன்மை, ஆட்டின அப்படின்றதும் பன்மை. அடுத்தது அவன் அல்ல அப்படின்றது தவறு. இது ஆல்ரெடி பார்த்துட்டோம், சொல்லிட்டேங்க, படற்கையில் சொல்லிட்டேன். அவன் அல்ல அப்படின்றது தவறானது. அவன் அல்லன் இந்த இன்னு வரும். அடுத்தது அவள்னா இந்த இல் வரும். அவர்கள், அவர்கள் அல்லர், அவர்கள் அல்லர். ஓகேவா? அடுத்தது அவர் அப்படின்னாலும் அல்லர் தான், அவர்கள் அப்படின்னாலும் அல்லர் தான், இந்த ரெண்டுமே சேம் தான். அடுத்தது கண்கள் பன்மை, சிறியன அப்படின்றது பன்மை. கண் அப்படின்னு வந்தால் தான் சிறியதுன்னு வரணும். பன்மையில் வரும்போது நா வரும் பன்மை அப்படின்னா. அடுத்தது வண்டிகள் ஓடாது, வண்டிகள்ன்றது பன்மை, ஓடாதுன்றது ஒருமை. அப்போ அது எப்படி முடியும் அப்படின்னா வண்டிகள் ஓடா. அடுத்தது இவை இங்கே உளது, இவைன்றது பன்மை, உளதுன்றது ஒருமை. அப்போ இது எப்படி வரணும்னா இவை இங்கே உள அப்படின்னு வரணும். அது எல்லாம் அப்படின்றது அதுன்றது ஒருமை, எல்லாம்ன்றது பன்மை. அப்போ அது எப்படி வரணும் அப்படின்னா அவை எல்லாம், அவை எல்லாம்ன்றது சரி. தவறானதையும் கொடுத்துருக்கேன், ஏன்னா புக்கில் இருக்குது, இது எல்லாமே புக்கில் இருக்குது. அடுத்தது மக்கள் கிடையாது அப்படின்றது தப்பு. மக்கள் கிடையாது, இந்த எப்போவுமே இது தெரியலை அப்படின்னா அதை லாஸ்ட்டாக பிரித்து பாருங்கள். கிடையாது அதுன்னு வருது. மக்களை போய் அது இதுன்னு சொல்ல முடியுமா? மக்கள் என்ன ஆடு மாடா? அது இதுன்னு ஒருமையில் சொல்ல முடியாது. அப்போ இது எப்படிப்பட்டது? தப்பு. எப்படி வரணும் அப்படின்னா மக்கள் இல்லைன்னு வரணும். அடுத்து எனது மகனா, எனது மகனா பிரிங்க, அதுன்னு வரும். அப்போது மகனை போய் அதுன்னு சொல்ல முடியுமா? அப்போ இதுவும் தப்பு. அப்போ எப்படி வரணும் அப்படின்னா என் மகன் வரணும், அதுன்னு வரக்கூடாது. மகனுக்கு முன்னாடி அதுன்ற வார்த்தை வரக்கூடாது. இந்த மாதிரி உயர்திணை அக்கிரிணை இருக்குது அப்படின்னா அதை பிரித்து பார்த்து ஆன்சர் போடுங்க. மகன், மக்கள் இதெல்லாம் உயர்திணை. அப்போ அது எப்படி முடியணும்? உயர்திணையில தான் முடியணும். அடுத்தது ஏற்கத்தக்கது அல்லன்னு வராது. இது வந்து ஒருமை, ஏற்கத்தக்கது ஒருமை. அப்போ இது எப்படி வரணும் அப்படின்னா ஏற்கத்தக்கது அன்று. ஒருமையில் ஆரம்பித்தா ஒருமையில் முடிங்க, பன்மையில் ஆரம்பித்தா பன்மையில் முடிங்க. ரொம்ப ஈஸியான டாபிக்.
ஓகேவா? கொஞ்சம் குழப்பம். எது குழப்பம் அப்படின்னா இந்த நாம், நம், நும், உம், நின் இந்த வார்த்தைகள் தான் குழப்பம். வேற்றுமை உருபை இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றையுமே இடப்பெயரில் ஆரம்பிங்க. இடப்பெயரில் ஆரம்பித்து மூணாக பிரித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. முன்னிலையில் என்ன, முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மை, என்ன வார்த்தை. வேறு ஒரு பேனா, வேறு ஒரு கலர் பேனா எடுத்து வேற்றுமை உருபை சேர்க்கும்போது அது எப்படி குறுகும் அப்படின்னு, வேற்றுமை உருபை சேர்த்த பின்னாடி என்ன வார்த்தை வருது, என்னை, என்னால், எனக்கு அப்படின்னு தெளிவாக எழுதி வச்சுக்கோங்க. இதிலேருந்து 2 கொஸ்டின் இல்லை 3 கொஸ்டின் வரையும் எதிர்பார்க்கலாம். சிலபஸில் ஃபஸ்ட்டில் இருக்கிற டாப்பிக்லேருந்து ரெண்டு ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற இதில் இருந்து தான் ஒரு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா அதுலேருந்து 25 கொஸ்டின். அப்புறம் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 15 தான். ஃபஸ்ட்டு இலக்கணம் கொடுத்துருக்காங்களா, ஒரு 14 டாபிக் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து 25 கொஸ்டின் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற டாப்பிக்கே பார்த்திங்கன்னா வெறும் 14 டாபிக் தான். அப்போ 14 × 2னாவே 28 தான் வருது. அப்போ இதில் ஒரு சில இடங்களில் 2 கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ ஒருமை பன்மை அறிதலேருந்து 2 கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் எழுத்து திறனில் ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான சொற்றொடர் ஆக்குக, அதுக்கு இந்த மாதிரி தான் கொஸ்டின் வரும். சொற்றொடர் ஆக்குக அப்படின்றது இதுதான். ரெண்டும் சேம் தான். ஓகேவா? ரெண்டும் சேம் தான், சென்டென்ஸ் தான் இருக்க போகுது. ஓகே, இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க.